Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து டயரியானா என்ன, டிசென்ட்ரினா என்ன, ஸோ இதை எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது அண்ட் இதை எப்படி ட்ரீட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ டயரியா அப்படிங்கிறது வந்து ஜஸ்ட் வாட்டரி ஸ்டூல், வாட்டரியாக மோஷன் போகுது, ஒரு நாளைக்கு ஒரு 3-4 டைம் தண்ணியாக போகுது அப்படின்னு சொன்னால் இதை வந்து டயரியான்னு சொல்லுவோம். டிசென்ட்ரி அப்படிங்கிறது வந்து வாட்டரி ஸ்டூல், அது கூடவே கொஞ்சம் பிளட்டு இல்லைன்னா மியூக்கஸோடு சேர்ந்து போகிறது வந்து டிசென்ட்ரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ டயரியா வந்து யூஸ்வலாக ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன்னால் வர்றது. ஸோ இதுவே டிசென்ட்ரி அப்படிங்கிறது வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்னால் வருது. ஸோ ரெண்டுக்குமே இனிஷியல் ஃபஸ்ட் எய்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம ஓஆர்எஸ் கொடுக்கறது தான். சைல்டோட ஹைட்ரேஷனை வந்து மெயின்டைன் பண்ணணும், இதுதான் ஃபஸ்ட் எய்ட். இது போக ஜிங்க் சப்ளிமெண்டேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதுவே டிசென்ட்ரியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணி உங்கள் சைல்டோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆன்டிபயோட்டிக் ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் டிசென்ட்ரியை வந்து க்யூர் பண்ண முடியும். ஸோ டிசென்ட்ரி, டயரியா இந்த ரெண்டுக்குமே இதுதான் டிஃப்ரென்ஸ். ஆனால் இனிஷியல் ஃபஸ்ட் எய்ட் வந்து நீங்கள் ஓஆர்எஸ் கொடுக்குறது தான். Thank you.